Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். இன்றைக்கி பிக் மேட்ச் இருக்குல்லையா, Rajasthan Royals versus SRH qualifier 2 winner வந்து ஞாயிற்றுக்கிழமை கேகேஆர் கூட விளையாடணும், உங்களுக்கு தெரியும். அது பற்றின ப்ரிவியூ, முன்னோட்டம், பிச் என்ன பண்ணோம், என்னோட அப்சர்வேஷனை சொல்கிறேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். Opinion differs, it matters. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் கொடுத்த ஆதரவு ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று ஸ்டாட்ஸ் ரெக்கார்ட்ஸ் பற்றி நிறைய பேசியிருக்கேன். அந்த ரெண்டு டீமும் பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. இது ப்ரிவியூ. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் யூஎஸ்ஏ வர்சஸ் பங்களாதேஷ், அந்த 2-0 யூஎஸ்ஏ ஜெயிச்சிருச்சு. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேர்ல்ட் கப்பில் அவங்களாம் நம்ம குரூப்பில் இருக்காங்க யூஎஸ்ஏ. பார்க்கணுன்னா அதுவும் பாருங்கள், ஒரு ஐடியா தெரியும். நிறைய பேர் கேட்டீங்க வேர்ல்ட் கப்பை பற்றி பேசுங்கன்னு. We already started speaking about T20 World Cup. SRH இன்னும் ரீ ரிட்டர்ன் ஹிஸ்ட்ரின்னு தான் சொல்லணும். ஆமாம், ரெக்கார்ட் புக்ஸ் எல்லாம் மாற்றி எழுதுனது அவங்க தான். இது வரைக்கும் ஹையஸ்ட் T20 இந்த சீசனுக்கு முன்னாடி 263 for 5 RCB அடிச்சது 2013இல். அந்த ஸ்கோர் மூணு வாட்டி இதே சீசனில் கிராஸ் பண்ணிட்டாங்க. வெரி டேஞ்சரஸ் ஓப்பனிங் பேர் உங்களுக்கு தெரியும், டிராவிஸ் அண்ட் அபிஷேக் சர்மா. இந்த ஐபிஎல்லே அவங்க பார்ட்னர்ஷிப்போட ரன் ரேட் ஒரு ஓவருக்கு 13.65. ஆமாம், மினிமம் 10 ஓப்பனிங் ஸ்டாண்ட் சொல்கிறேன், ஒரு மேட்சை வச்சு சொல்ல. 10 ஓப்பனிங் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா 13.65 per over. And இது வந்து கிளாசன் பேட்டிங் வரதுக்கு முன்னாடியோட இது ஸ்கோரை சொல்கிறேன். அப்புறம் வந்து அவர் மிடில் ஆடுற அவர் பார்த்துப்பாரு. Arguably best T20 batsman in the world at present, last one இயராக பார்த்தீங்கன்னா அது ஹென்ரிச் கிளாசன் தான். So our will be very crucial also இவங்க ஃபர்ஸ்ட்டோ செகண்ட் பேட்டிங்கோ. அண்ட் 100 பவர் பிளேயில் தாண்டின ஒரே டீம் இவங்க தான் SRH. இது வரைக்கும் நடந்த வரலாறுலேயே சொல்கிறேன். 6 ஓவரில் 120 என்னமோ அடிச்சாங்க. Not one, twice they achieve this. 6 ஓவரில் 100 மேலே எடுத்தது. ஸோ ஏர்லி தான் அவங்க ரொம்ப strong. For example Travis Head ஆகட்டும், அபிஷேக் சர்மா, நிதிஷ் ரெட்டின்னு ஒருத்தர் வந்திருக்காரு புதுசாக, and Heinrich Klaasen, and it goes on. Coming to Rajasthan, ராஜஸ்தானோட batting லைனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வல்னரபிலிட்டி இருக்குது, but not destructive at all definitely. ஏன்னா ஜோஸ் பட்லர் இல்லை, but Sanju will be happy. ஏன்னா ஹிட்மேர் வந்துட்டார் இன்ஜுரியிலேருந்து, போன மேட்ச் விளையாண்டார். Rovman Powell, you know what they can do. But Rajasthan have the one of the best bowling attack in the IPL, right? நீங்கள் இது இப்படி தான் சொல்லணும். Rajasthan Royal bowling versus SRH batting தான் will be tested today. And left arm fast bowler again Trent Boult on fantastic bowler, உங்களுக்கு தெரியும். ஓப்பனிங்கில் அவர் தான் பண்ணுவார். And two world class spinners இருக்காங்க அவங்ககிட்ட, Ashwin and Chahal. And two effective death over ஆகட்டும், இனிஷியலாகவும் ஸ்விங் பண்ணக்கூடிய ஆவேஷ் கான் அண்ட் சந்தீப் சர்மா இருப்பாங்க. போன மேட்ச்சில் கொஞ்சம் அடி விழுந்தது, but happens. But they're also good. Mostly அந்த அஞ்சு ரெகுலர் bowler வச்சு தான் போகிறாங்க. ஆறாவது ஆப்ஷன் ரயான் பராக்ல அவங்க இது வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை. Both team struggle in Chepauk. அதை நீங்கள் பார்த்து ஒன்று தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா ரெண்டுமே சிஎஸ்கே ஜெயிச்சது. ஹோம் க்ரௌட் விட்டுருங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள். சிஎஸ்கே 213, SRH 134 தான் எடுக்க முடிஞ்சது. அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல் 141 தான் எடுத்தது, சிஎஸ்கே சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சேப்பாக்கில் இன்னொரு ரெக்கார்டு சொல்கிறேன், SRH ஒரே ஒரு வாட்டி தான் சேப்பாக்கில் ஜெயிச்சிருக்காங்க 10 மேட்ச்சில். ஆமாம், இந்த pitch will be unfamiliar for them, even though அவங்கக்கிட்ட நடராஜன், வாஷிங்டன் சுந்தர்லாம் வேறு இருக்காங்க. அண்ட் அஸ்வினோட ஃபர்ஸ்ட் 9 மேட்ச்சு சரியாகவே போகல. ஏன்னா 5 டெஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் விளையாண்டார் இங்கிலாந்துக்கு. அவரே நேற்று மேன் ஆஃப் the match இதில் சொன்னார்.
எக்கனாமிக் ரேட் 9 இருந்தது. அவர் ரெண்டே ரெண்டு விக்கெட் தான் எடுத்தார் ஃபர்ஸ்ட் 7 மேட்ச். அப்புறம் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்க பிரமாதப்படுத்திட்டார், ரிதத்துக்கு வந்துட்டார். அவருக்கு ஹோம் கிரவுண்டு தான். செகண்ட் ஹாஃபில் 7 விக்கெட் எடுத்தார். Economy rate of 6.51. See, once you get confident, எந்த அளவுக்கு போலிங் ஃபிகரே மாறுது பாருங்க. That is one thing to be noted. Chepauk home ground should do well. ரெண்டு பேருக்குமே ஹோம் கிரவுண்ட் தான் சொல்லணும். அஸ்வினுக்கும் ஹோம் கிரவுண்டு, நட்ராஜன் வாஷிங்டன் சுந்தர் இருக்காங்க. டிபெண்ட்ஸ் யார் யார் விளையாட போகிறாங்க எஸ்ஆர்ஹெச்னு. SRH நான் 2021இல் ஜெயித்தது, அதுவும் சேப்பாக்கில். ரொம்ப வருஷம் ஆகுது, 3-4 வருஷம் ஆயிடுச்சு அங்கே ஜெயிச்சு. ரயான் பராக் வந்து இது வரைக்கும் 537 ரன் அடிச்சிருக்காருங்க இந்த சீசனில். Strike rate of 159. They've to be careful with very good player. ஃபியூச்சராக இந்தியாவுக்கு விளையாடக்கூடிய ஒரு டிராவர்ஸோட எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டிங். பட் லாஸ்ட் ரெண்டு மேட்சாக டக்கில் வராரு, 0-0. அது ஒன்று நோட் பண்ணிக்கணும். அஸ்வின் இது வரைக்கும் டிராவிஸ் ஹெட் அவுட் பண்ணவே இல்லை. நான் தலைக்கு தலை அடிச்சுக்கிட்டேன். வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் விளையாடும் போது அஸ்வினை விளையாட வைங்க வைங்கன்னு ஃபைனல் விளையாண்டாங்களே இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா, அஸ்வின் விளையாட வைக்கல. இந்த டிராவிஸ் ஹெட் அடிச்சுட்டு போயிட்டார் அந்த மேட்ச்சில். அவர் 100 செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அதே மாதிரி T20 world கப்லேயும் ஒன் டே வேர்ல்ட் கப்லேயும் அப்படி தான் ஆச்சு. அஸ்வின் இது வரைக்கும் அவுட் பண்ணதில்லை டிராவிஸ் ஹெட்டை. Maybe today is the day, we don't know. நம்ம சால் இருக்கார்ல லெகி, அவர் ஹென்ரிச் கிளாஸனை 3 வாட்டி அவுட் பண்ணியிருக்காருங்க. ஆமாம், 48 பால்ல 106 ரன் என்னமோ அடிச்சிருக்காரு அவரை. But 3 times he got him out. Sanju Samson இருக்கார்ல, எல்லாரும் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் வல்லரபுளாக இருக்கும். Sanju Samson is only Indian batter. Our left arm fast பாலர், our strike rate 177.3. அதே மாதிரி ஸ்பின்னருக்கு எதிரி அவர் strike rate 179. Very destructive. Buttler இல்லாத அவர் தான் பார்க்கணும், சென்சிபிளாக விளாடணும். Shouldn't throw his wicket. அவரை மட்டும் நீங்கள் அவுட் பண்ணலன்னா அவர் எந்த ஸ்கோர் இருந்தால் சேஸ் பண்ணிட்டு போயிடுவார். நடுவில் பாருங்க, 5 and 6ல் ஹெட்மேர் அண்ட் ரோவான் பவால் அவங்க இருக்காங்க. ரயான் பராக் வேற இருக்கார் 4, 5, 6. Jaiswal, no, you can't underestimate them. அவங்க போலிங்கும் strong, batting they know how to chase. இது ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். சரி, பிச்சை பற்றி சொல்ல என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்கன்றீங்களா, நான் சொல்கிறேன். பிச்சு வந்து 7th பிச்சு தான் யூஸ் பண்ண போகிறாங்களா. அங்கே வந்து நிறைய 7-8 பிச்சு பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் 7வது pitch unfamiliar to these both teams. இவங்க ரெண்டு பேரும் அந்த பிச்சில் இது வரைக்கும் விளையாடவே இல்லை. ஸோ பிச் என்ன பண்ணணும், அவங்களே ரெக்கார்டாக தான் எடுத்து பார்க்கணும். பட் என்ன கேட்டிங்கன்னா slow nature of the pitch தான். ஆஸ் it is 6 match நடந்துருச்சா பிச்சுக்கு டயர்ட் ஆகிடும் அண்ட் டியூ கண்டிப்பாக வரும். இது வரைக்கும் மழை இல்லைப்பா ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வீடியோ 9 மணிக்கு பேசுகிறேன் நான் காத்தால ஃப்ரைடே மார்னிங் பார்ப்போம். போக போக ரெயின் அப்டேட் தரேன், ரெயின் வந்துச்சுன்னா. இப்போது ராஜஸ்தான் ராயல் வந்து கண்டிப்பாக அவங்க மகாராஜ், கேஷவ் மகாராஜ் இல்லை பவால் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லி பிச் இது, கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும். அஸ்வின் சால் பற்றி கவலை இல்லை. கேஷவ் மகாராஜ் போன மேட்ச் விளையாட வைப்பாங்கன்னு நினைச்சேன், பட் விளையாட வைக்கல. அண்ட் இந்த மேட்ச்சில் என்ன பண்ணுவாங்கன்னா 3 ஓவர்ஸோட போவார் சஞ்சு. 3 Overseas player. Fourth வெளி சுச்சுவேஷனை பார்த்து ரோஹன் பவாலா, ஹெட்மேரா இல்லை Keshav Maharaja, they have to decide. SRH கண்டிப்பாக அவங்க மார்க்ராம உள்ள கொண்டு வந்தே ஆகணும். மார்க்ராம இல்லைன்னா கிளென் பிலிப்ஸோ, அந்த ரெண்டு பேருமே ரெண்டு ரெண்டு ஓவர் போடக்கூடியவங்க வேற. நீங்கள் இன்னும் அந்த ஸ்ரீலங்கன் விஷய்காந்த்னு ஒருத்தர் இருக்காரு, அவரே நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா you cannot do anything. இவங்க ரெண்டு பேரும் பேட்டிங் வர இன்னும் டெரிபிள் அவரோட பேட்டிங் அந்த ஸ்ரீலங்கன் bowler. But whereas Markram and Glenn Phillips slow wicket, ball low and ஸ்லோவாக இருக்கும்போது அவங்க wicket bowling will very effective. And எல்லாத்துக்கும் மேலே வாஷிங்டன் சுந்தரம் விளையாட வைங்கப்பா. அண்ட் யார் எடுக்கிறீங்களா let him play Washington Sundar. இன்னும் ஆல்ரவுண்டர், பவர் பிளே பவுலர், எடுத்தோடனே போடக்கூடியவர் அவர். உங்களுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங்கில் நீங்கள் ஜஸ்வால் அவர் அவுட் பண்ணால் right arm off spinner will be helpful. Washington Sundar விளையாடணும், இல்லைன்னா மார்க்கண்டே விளையாட வைப்பாங்களா பார்க்கலாம். பட் அவங்க பேஸ் பவுலிங் நடராஜன், பேட் கமின்ஸ், புவனேஸ்வர் குமார் அப்படி தான் இருக்கும். அண்ட் இவங்க pace bowling Avesh Khan. And there won't be any change இந்த டீம் நினைக்கிறேன், எக்ஸப்ட் அந்த இம்பாக்ட் பிளேயரை கொண்டு மாறும். சந்தீப் சர்மா, ஆவேஷ் கானும் இன்னும் ரொம்ப நல்லா போகிறாங்க. டெத் ஓவர் ஆகட்டும், ஸ்டார்டிங்லேயே ஆகட்டும், பவர் பிளேலேயே அவங்க நல்லா போடுறாங்க. அண்ட் அப்கோர்ஸ் ட்ரெண்ட் போல்ட் பற்றி நான் சொல்ல வேண்டாம். அண்ட் யாருன்னா பிளேயிங் லெவன் பண்ணான்னு பார்க்கணும். கண்டிப்பாக டியூ வரும், ஏன்னா செம்ம வெயில் நேற்று, இன்றைக்கி வெயில் அடிச்சுட்டு கண்டிப்பாக டியூ வரும். The team win the toss, நாங்கள் ஃபீல் பண்ணுறது தான் சொல்லுவாங்க. ஏன்னா they would like to chase target in front of இருந்தால் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அண்ட் லாஸ்ட்டாக இந்த 7 மேட்ச்சில் 5 வாட்டி சேஸ் பண்ண டீம் தான் சேப்பாக்கில் ஜெயிச்சிருக்கு. அது ஒரு ரெக்கார்டு ஒன்று பார்க்கணும். அண்ட் மெரினா ப்ரீஸ் வரும் செகண்ட் ஹாஃப் விளையாடும் போது, அது கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும் பேட்டிங் பண்ணும்போது. ஃபீல்டருக்கும் சொல்கிறேன். பட் டியூ ஜாஸ்தி வந்துச்சுன்னா பாலை கிரிப் பண்ண முடியாதுன்னு சில பேர் தான் எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க. அஸ்வின் அந்த எக்ஸ்கியூஸ்லாம் சொல்ல மாட்டார். சாலாம் ரிஸ்ட் ஸ்பின்னர் வேறு, அவர் லெக் ஸ்பின்னர். அண்ட் அவங்க எந்த காரணமும் சொல்ல மாட்டாங்க. இப்போ பார்க்கணும். Daniel Vettori versus Sangakkara coach, Sanju Samson versus Pat Cummins. Pat Cummins also sure captain, world cup ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. T20 இப்போ டெஸ்ட் மேட்ச் சொன்னேன் இல்லையா, அதுவும் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. And prime example how to lead a team. SRH வந்து மார்க்ரமன் ஒத்துட்டு அவரை கேப்டனை போட்டதே இதனால தான். 20 கோடி கொடுத்து வாங்கி கேப்டனை போட்டாங்க, எங்கே வந்துட்டாங்க பாருங்கள். இப்போ கேட்பீங்க யார் ஜெயிப்பீங்கன்னு. Sensible cricket, எல்லாமே எல்லா இடத்துலையும் ஹிட்டிங் ஹிட்டிங் அடி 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 will not work. ரெண்டு பேரும் நீங்கள் காமன் கம்போஸ்டாக விளையாடுற டீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது ராஜஸ்தான் ராயல் தான். So they are favourite to win என்ன கேட்டிங்கன்னா, because of their batting ability and the bowling attack they have. இங்கே வந்து நான் left arm fast bowler Natarajan இருக்கார். மேபி நடராஜன் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இப்போ தான் சொன்னேன். Sanju Samson 179 strike rate. So Bhuvneshwar Kumar ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பிச்சில் ஹெல்ப் இருந்தால் தான் அவர் பால் மூவ் ஆகும், இல்லைன்னா he'll be taken for runs. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. Spinners bowlers will determine this match also. Bowler win you tournament. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் Rajasthan Royals are favourite unless Travis ஹெட்டோ அபிஷேக் சர்மாவோ ஒரு லாங் இன்னிங்ஸ் விளையாடுற வழியா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று தான், அடி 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 அடின்னு. அவர் எப்படி தூக்கணுங்கிறது ட்ரெண்ட் போல்ட்டுக்கும் தெரியும், சஞ்சுக்கும் தெரியும். ஏன்னா போன மேட்சை மூணாவது ஓவர் கண்டினியூ பண்ணி வச்சு ஃபேப் டுப்ளேசி அவுட் பண்ணாங்க. பொதுவாக 2 ஓவர் தான் பவர் பிளேயில் போடுவார் போல்ட்டு. ஸோ அந்த மாதிரி latest get the cream அவுட்ன்னும் போது டாப் 3 மெயின் நிதிஷ் ரெட்டி இருக்கார், அவர் ரொம்ப நாளாக விளையாடுவார். அண்ட் மார்க்ரம் விளையாடுறாங்களா இல்லையா, we have to wait and see. Update பண்ண உங்கள் கருத்து யார் ஜெயிப்பா என்னன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிற வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பரிபார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.